ரஷீத் கானோட வாழ்நாள் கனவை வித்தின் செகண்ட்ல வந்துட்டு இந்தியா முட்டாள் ஆக்கியிருக்காங்க என்று சொல்லலாம். Super eight பார்த்தீங்கன்னா சுப்ரீம் லெவலில் ப்ளே பண்ணி என்ன என்னங்க சொல்றது சுளுக்கு எடுத்துட்டாங்க என்று சொல்லலாம். ஆப்கான ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க. முதல் அணியாக வந்துட்டு செமிஃபைனல் ரீச் ஆயிருக்காங்க டீம் இந்தியா. அதாவது ரஷீத் கான் கேப்டன் ஆனதே வந்துட்டு டெஃபினட்டா ஆப்கான் வந்துட்டு ஆப்கான் ஊர்ல வந்துட்டு கிரிக்கெட் தான் நேசிப்பாங்க. எப்படியாவது நம்ம நாட்டுக்கு வந்துட்டு இந்த டைம் சூப்பர் எயிட்ல குவாலிஃபைட் ஆயாச்சு, செமிஃபைனல் ரீச் ஆயிரணும், அதுதான் அவரோட இலக்கா இருந்தது. இந்த மேட்ச் ஆரம்பிக்கும் போதே மென்ஷன் பண்ணியிருந்தாருங்க. பட் அவரோட கனவை மண்ணள்ளி போட்டாங்க SuryakumarYadav and boom boom Bumrah. Bumrah இருக்கிறவரை என்ன சொல்றது, ஒரு ஹேர் கூட எதிரணியால் புடுங்க முடியாது என்றும் இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு ரஷீத் கானே வந்துட்டு தோல்விக்கு பிறகு பேசியிருக்காரு. அதாவது நாங்கள் வெளியே போயாச்சு, அடுத்து எங்களுக்கு உதவி பண்ண இந்திய டீம் தான். ஏன்னா ரஷீத் ஆப்கான் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்கன்னா இந்திய டீம் தான் அவங்களுக்கு ஆடுகளம் செட் பண்ணி கொடுத்து மிகப்பெரிய லெவலில் உதவிகரம் பண்ணாங்க. அந்த நன்றி கடனை மறக்காம தோல்வி கேப்டன் ரஷீத் கான் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, நாங்கள் வெளியே போனாலும் இந்தியா தான் இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வின் பண்ணணும், அதுதான் எங்களோட கனவு என்று பேசினார் பாருங்க. இந்திய ஃபேன்ஸோட இதயங்களை வென்று விட்டார் என்று சொல்லாங்க. ஓகே, கதையோட சுருக்கம் என்னன்னா, இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. ஆடுகளம் கொஞ்சம் டிக்குமுக்கா தாங்க இருந்தது. இந்த ஆடுகளத்தில் இந்திய பேட்ஸ்மேன்கள் ஆல் பேட்ஸ்மேன்கள் என்ன சொல்றது என்ன சொல்றது ஜர்க் ஆனாங்க. ஆனால் கொஞ்சம் கூட ஜர்க் ஆகாம சூப்பராக, அதாவது சீட்டா வேகத்தில் ப்ளே பண்ணது, வேட்டையானது ஆப்கான் பவுலர்ஸை நம்ம SuryakumarYadav தான் வேற லெவலில் ப்ளே பண்ணாருங்க. த்ரீ சிக்ஸ்டி லெவலில் வந்துட்டு சுற்றி சுற்றி அடிச்சாரு. And same time Hardik Pandya ஒரு சின்ன ஹேமியோ ரோல் பண்ணாருன்னு வைங்களேன். ஆப்கான் பவுலர்ஸை பிரித்து விட்டாங்க, ரெண்டு கையையும் உடச்சி விட்டாங்கன்னு வைங்களேன். இவங்க ரெண்டு பேரும் விறுவிறுன்னு அடிக்க போய் ஸ்கோரும் விறுவிறுன்னு ஏறிச்சு. நூற்றி எண்பத்தி ஒரு ரன் இந்த ஆடுகளத்தில், பிரிட்ஜ் டவுன் ஆடுகளத்தில் மிகப்பெரிய கடினங்க. அண்டு அதுக்கப்புறம் சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க ஆப்கான். பிரிட்ஜ் டவுனில் இந்த பிரீசரில் உள்ளே வச்சு போட்டுனா எந்த அளவுக்கு ப்ரீஸ் ஆகுமோ அந்த அளவுக்கு ஆப்கான் பேட்ஸ்மேன்கள் ஆக்குனாங்க. Boom boom Bumrah and India spinner என்பது குறிப்பிடத்தக்கது. ஆரம்பத்தில் ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுத்தாருங்க குர்பாஸ். விறு விறுன்னு இறங்கி கொண்ட சிறுவன் ஓவரில் ரெண்டு சிக்ஸர் வீசினாரு. பர போச்சுடா, இந்த ரன்னை சேஸ் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு நினைச்சோம். அடுத்த ஓவர் bumrah வந்தாருங்க. bumrah வந்தாலே அதான் கூந்தலை கூட பிடுங்க முடியாது. அந்த மாதாங்க என்ன சொல்றது, ஆப்கான்கள் ஆப்கான்களோட அச்சாணியை பிடுங்கினார் என்று சொல்லலாம். ஒன்றுமே பண்ண முடியல, கையும் வர மாட்டேங்குது, காலும் வர மாட்டேங்குது. வெறு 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 வெறுன்னு ஒரு மூணு விக்கெட் எடுத்து விட்டாரு. அதுக்கப்புறம் இந்திய பவுலர் சூடு பிடிச்சி என்னங்க சொல்றது அப்படியே எரிச்சிட்டாங்க என்றே சொல்லலாம் ஆப்கானை. இதன் மூலம் இந்தியா முதல் அணியாக செமிஃபைனல் வந்துட்டு அதிக நெட் ரன் ரேட் வித்தியாசத்தில் குவாலிஃபைட் ஆயிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. கண்ணீருடன் அதாவது மைதானத்திலே அழுதிட்டாங்க. ஏன்னா இனிமே ஆப்கானுக்கு வந்துட்டு வாய்ப்பு கிடையாதுங்க. ஏன்னா அவங்க அடுத்து மிகப்பெரிய ஆஸ்திரேலியா டீமை சந்திக்கணும். அவங்கள வின் பண்ணாதான் இவங்க செமிஃபைனலுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பட் இன்னைக்கு தோத்ததுனால அவங்களோட கனவு வந்துட்டு என்னங்க சொல்கிறது பஸ்பம் ஆகிவிட்டது என்றே சொல்லலாம். இந்தியா வந்துட்டு கெத்தா செமிஃபைனல் வந்துட்டு நுழைஞ்சிருக்காங்க. செமிஃபைனலில் வந்துட்டு பி நம்ம ஏ குரூப்பில் இருக்கோம் இல்லையா, பி குரூப்பில் West Indies, England England win பண்ணி அவங்களும் முதல் அணியாக செமிஃபைனல் குவாலிஃபைட் ஆயிருக்காங்க அந்த குரூப்பில்.
நமக்கு செமிஃபைனலில் வந்துட்டு எந்த டீம் வந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? மேலும் இந்தியா வந்துட்டு மூணு ஸ்பின்னரை யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, மூணு ஸ்பின்னரை யூஸ் பண்ணுறது சாதகமாக மாறுமா இல்லை இனி வரும் போட்டிகளில், ஏன்னா Australia, England, West Indies, South Africa இவங்கெல்லாம் பெரிய பெரிய ஹிட்டர் இருக்காங்க, இல்லை பாதகமாக முடியுமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க. ஏன்னா இந்த பாயிண்ட்டை வந்துட்டு இந்திய கேப்டன் சாரி இந்திய முன்னாள் கேப்டன் விராட் கோலியே வந்துட்டு மூணு ஸ்பின்னர் தேவையில்லைன்னு அவரோட பாயிண்ட்டை முன் வச்சிருக்காருங்க. விராட் கோலியோட பதிவு வந்துட்டு சரிதானா இனி வரும் போட்டிகள், அதாவது Semi final ஃபைனலில்? உங்களோட கருத்தை தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.